அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, நம்ம ஊர்ல என்ன நடக்குது, நம்ம ஊர்ல அரசியல் கலை எப்படி இருக்கு, இதெல்லாம் பேசினாலும் கூட கடைசியாக நாம் இங்கே வர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு அற்புதமான மாநிலம். நாம் எல்லோரும் கூட தமிழகத்தில் மறுபடியும் தேசியமும் ஆன்மீகமும் இரண்டு கண்களாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான தரவுகளை, ஆய்வறிக்கைகளை பார்க்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கோபம் நம்ம எல்லாத்துக்குமே வருது. எப்படி இருந்த ஒரு தமிழகம், எப்படி இருக்க வேண்டிய ஒரு தமிழகம், எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த ஒரு தமிழகம், இன்னைக்கு குடி என்பது சாதாரணமாக கொண்டிருக்கிறதே, குடிபோதை என்பது எல்லா இடத்துலையும் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மன உறுத்தலை நமக்கு உண்டு செய்திருக்கிறது. அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு, இது அரசியல் பேசக்கூடாத ஒரு மேடை. நான் அரசியல் பேச விரும்பவில்லை, எந்த ஒரு கட்சியை பற்றி குறை நிறைகளை சொல்வதற்கும் இங்கே வரவில்லை. ஆனால் நிச்சயமாக நம் எல்லோருடைய பொறுப்பும் கூட தமிழகத்துல இழந்த ஒரு பெருமையை மீட்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாம இத்தனை பேர் இங்க வந்திருக்கிறீங்க, இத்தனை பேர் படித்தவர்கள் இங்க இருக்கிறீங்க, படிப்புனால நீங்க இன்னைக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்திருக்கிறீங்கன்னா அதெல்லாம் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க. நீங்க படிப்பதற்கு நல்ல ஒரு தரமான அரசு பள்ளிக்கூடத்துல படித்து இங்கே வருவதற்கு. கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை. அந்த ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது ஒன்பது ஆண்டும் தமிழகத்துல சாராய கடை திறக்கப்படவில்லை. ஆனா காமராஜரையே என்ன திறந்தார்? ஒன்பது ஆண்டுகள் என்ன திறந்தார்னா பூட்டி கிடந்த பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தார். புதிதாக ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தார். இந்திய அரசியல் வரலாற்றுல ஒன்பது ஆண்டு காலம் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்து பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்ட ஒரே ஒரு மாநிலம் தமிழகம்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து அறுபத்தி மூன்று வரை. அதனால என்ன ஆச்சுன்னு பாருங்க. உங்களுடைய அப்பா, நீங்க மூன்று தலைமுறை அந்த திறக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தினால படிச்சாங்க. மூன்று தலைமுறை, பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடம். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அதோடு நிற்கல. அந்த ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அணையை கட்டினார். எத்தனை அணையை கட்டினார்னா பதினான்கு அணைகளை கட்டினார் அவருடைய ஒன்பது ஆண்டு காலத்துல. அணையை கட்டுறதோடு நிற்கல, பாசன வசதியை மேற்படுத்தினாங்க. லட்சக்கணக்கான விவசாய நிலத்தை தமிழகத்துல நீர் வரத்து வரும் அளவுக்கு அதை மேம்படுத்தினாங்க. அதனால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு புண்ணியமான ஒரு மனிதன் போட்ட பிள்ளையார் சொல்லில நாற்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை ஒரு மனிதன் பார்த்துக்கிட்டார். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை மறுபடியும் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
மறுபடியும் தொழில்துறையை இன்னும் வேகமாக கொண்டு செல்வதற்கான நேரத்தில் நாம் இருக்கின்றோம். மறுபடியும் நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். மறுபடியும் நாம் இருக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக இதெல்லாம் கூட தமிழகத்தில் இன்னைக்கு பரவலாக பேசப்படக்கூடிய பொருட்கள். இது பண்ணணும், செய்யணும், தரமான கல்வியை திரும்ப கொடுக்கணும். டாஸ்மார்க் போன்ற அரசு நடத்தக்கூடிய கடைகளை மூடுவதற்கான நேரமும் வந்துவிட்டது என்று மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார். அதையும் மூடுவதற்கான நேரம். ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மார்க் இருக்கு, ஒரு ஆயிரம் கடையை முதல்ல மூடுவோம், ரெண்டாயிரம் கடையை ரெண்டாவது வருஷம் மூடுவோம், இன்னொரு ஆயிரம் கடையை மூன்றாவது வருஷம் மூடுவோம். மொத்தமாக மூடவில்லை என்றாலும் கூட மூன்று ஆண்டுகள்ல ஐந்துல இரண்டு பங்கை மூடுவோம் என்கின்ற கருத்துக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் காணாம போனதுக்கு அப்புறம் தான் அரசியல்வாதிகள் உணர்வாங்க. மக்களுடைய பல்ஸை ரியல் டைம் அரசியல்வாதிகள் தமிழகத்துல புரிந்து கொண்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரியல் டைம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தமிழகத்துல இன்னைக்கு இரண்டு மொழி போதும் அப்படிங்கிறாங்க. இரண்டே மொழி போதுங்கிறாங்க. ஏன்னா அரசியல்வாதிகள் மூன்று மொழி நான்கு மொழி கற்ற அரசியல்வாதிகள் யாரும் இன்னைக்கு இல்லைங்க ஐயா. ஒரு மொழியே சரியாத பேசாத அரசியல்வாதிகள் தான் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு மூன்று நான்கு மொழிகள் நமக்கு வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நம்ம முடிவு பண்ணிட்டோம். வேணும், குழந்தைங்களுக்கு வேணும், குழந்தைங்க படிக்கணும். இதே ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவர் சொல்றார், என்ன டூ லாங்குவேஜ் பாலிசி, ஆந்திரால ஃபைவ் லாங்குவேஜ் பாலிசிங்கிறாரா. எல்லா மொழியும் கத்துக்க, உலகம் ஃபுல்லா போ, நீங்க எல்லாம் உலகம் ஃபுல்லா போனா தானே இந்த நாடு வளர்ச்சி அடையும், மனிதர்கள் வளர்ச்சி அடைவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் கேட்கறது ஃபைவ் லாங்குவேஜ் வேண்டாங்க, த்ரீ லாங்குவேஜ் முதல்ல கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் ஃபோர் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் ஃபைவ் லாங்குவேஜ். அதிலும் குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து தமிழ் மொழியில கற்றுக்கணும். ஒரு பாடமாக இன்னொரு மொழி வரணும். ஆங்கிலம் இருக்க வேண்டும், தமிழ் மொழி அடிப்படை கட்டாய பாடமாக இருக்கணும். கன்னடா பார்டர்ல, கர்நாடகா பார்டர்ல, ஹொசூர்ல எத்தனையோ பேர் கன்னடம் பேசுறாங்க, அங்க கன்னடா கன்னடம் கொண்டு வந்துடலாம். கோயம்புத்தூர் மலையாளம் பேசுறாங்க, அங்க மலையாளம் கொண்டு வந்துடலாம். சென்னையில கிட்டத்தட்ட இருபது சதவீத மக்கள் தெலுங்கு பேசுறாங்க, அங்கே தெலுங்கு கொண்டு வந்து விடலாம். அதனால இதையும் இன்னைக்கு நாம் ஆக்ரோஷமாக பேச ஆரம்பித்திருக்கின்றோம். தமிழகத்துல அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அதிகமான மொழிகள் நாம் தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்பதையும் நாம் இன்னைக்கு உறுதியா பேச ஆரம்பித்திருக்கின்றோம். இது ஒரு இன்னைக்கு இதெல்லாம் டிஸ்கஷன் பாயிண்ட்ஸுங்க, இதெல்லாம் டிஸ்கஷன் பாயிண்ட்ஸ். நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும், மக்கள் இதெல்லாம் பேசணும். நாம் எப்படி அடுத்த கட்டத்திற்கு போகணும், இதையெல்லாம் பேசணும். எந்தெந்த மொழிகள் வேண்டும், இதையெல்லாம் நம்ம பேசணும். கல்வித்துறை இன்னும் திறமையாக திறனாக இருக்கிறதா, இதையெல்லாம் நம்ம பேசணும். இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மூன்று மாநிலங்கள் தமிழகத்தினுடைய மொத்த பொருளாதார குறியீடு ஸ்டேட் ஜிடிபியில இந்த மூன்று மாவட்டங்கள் மட்டுமே தமிழகத்துல அதிகமான உற்பத்தி திறன் கொண்ட மாவட்டமா இருக்கு. இன்னைக்கு நாம அரியலூரை பத்தி யோசிக்கிறோம், நாம திருவாரூரை பத்தி யோசிக்கிறோம்.
தமிழகத்தினுடைய தென் பகுதி வளர்ச்சி வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த எல்லா பகுதியும் கூட வளர்ச்சி செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். Which means balanced development. எல்லா பக்கம் வளர்ச்சி போகணும். வளர்ச்சி என்பது மாநிலத்தினுடைய தலைநகரை சுத்தி மட்டும் இருக்கக்கூடாது. வளர்ச்சி என்பது கோயம்புத்தூரை சுத்தி மட்டும் இருக்கக்கூடாது. வளர்ச்சி என்பது தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் போக வேண்டும் என்பதும் நாம் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அதை மாதிரி நம்ம யோசிக்கலாமா? நமக்கு பொருள் வரும் பொழுது, யாராவது முதலீட்டாளர் வரும் பொழுது முதல்ல நீங்க சவுத்துக்கு போங்க, முதல்ல தூத்துக்குடிக்கு போங்க, தென்காசிக்கு போங்க, அங்க போங்க, அங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குங்க. எதற்காக சதர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதற்காக உலகம் முழுவதும் வேலைக்கு போகணும்? சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க, லண்டன்ல இருக்கிறாங்க, உலகம் முழுவதுமே மதுரைக்கு கீழே தென்காசி கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் உலகம் முழுவதும் வேலை பார்க்கறாங்க. இன்னைக்கு அந்த இளைஞர்களுக்கு அந்த பகுதியில வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டிய கட்டாயம் நாம் இருக்கிறோம். வளரணும், தமிழ்நாடு முழுவதும் வளரணும், தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதியும் வளர வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். அதையெல்லாம் தாண்டி ஒரு தேசிய சிந்தனை எல்லா இடத்துலையும் வரணும். அது பாட புத்தகத்திலிருந்து ஆரம்பிக்கணும். ஒரு அடிப்படை பாட புத்தகத்துல ஒரு குழந்தை அதை திறந்து படிக்கும் பொழுது அந்த தேசிய சிந்தனை அந்த பாட புத்தகத்திலே விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த குழந்தை படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கணும். அந்த குழந்தை இன்னுமே யாரோ வந்தாரு, தென்னை மரத்தை வெட்டினாரு, கள்ளுக்கடையை நிறுத்தினாரு அப்படிங்கிறத மட்டும் ஒரு குழந்தை எத்தனை வருஷம் படிக்கணும்? அது முக்கியம்தான், அதையும் ஒரு பக்கம் வைங்க. ஆனா ஒரே கதையை எத்தனை வருஷம் மூணு பக்கத்துக்கு எழுதுவீங்க? எல்லா விஷயத்தையும் எழுதுவோம். இந்தியாவில சுதந்திரத்திற்காக போராடி எல்லா தலைவர்களையும் கொண்டு வாங்க. தமிழகத்துல எல்லா பகுதியிலும் சுதந்திரத்திற்காக போராடி அவங்களை கொண்டு வாங்க. அந்த குழந்தை ஒரு பாட புத்தகத்துல ஒரு அடிப்படை மாற்றம் கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அங்கிருந்து தேசபக்தி உருவாகிறது. பள்ளிக்கூடத்துல தேசபக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு நாடகம் இன்னைக்கு நீங்க பாருங்க ஐயா, மிகப்பெரிய மனிதர்களை எங்கிருந்து தேசபக்தி கிடைச்சது? மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவருடைய வாழ்க்கையை மட்டும் எடுத்துக்க, தேசபக்தி எங்கிருந்து வந்துச்சு? பள்ளிக்கூடத்துல இருந்து ஆரம்பிச்சது. பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் அங்கே தேசபக்தி உணர்வை ஊட்டி, அஞ்சு வயசுல தந்தை இழக்கின்றாங்க, பதினஞ்சு வயசுல அம்மா விளக்குறாங்க, அதன் பிறகு காசிக்கு போறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அந்த தீயை கொழுந்து விட்ட ஒரு தீயை கொடுத்த பிறகு அது கொழுந்து விட்டு எரியுது. சோ பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு அடிப்படையான விஷயங்களை பேச வேண்டிய கட்டாயம் தமிழ் சமுதாயத்திற்கு இருக்கு. அதையும் நம்ம செய்யணும். இதற்கெல்லாம் தீர்வு உங்களுக்கு தெரியும். மக்கள் சிந்திக்க ஆரம்பித்தாவே தீர்வு என்று நான் நினைக்கின்றேன். மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உள்ளே வரும்பொழுது நீங்க போட்டீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு நாம சோசியல் மீடியால என்ன சண்டை போட்டுக்கிறோம்? என்னுடைய நடிகன் நடிச்ச படத்துக்கு அதிக வசூலா, இல்ல உன்னுடைய நடிகன் நடிச்ச படத்துக்கு அதிக வசூலா? இதான் இன்னைக்கு அடிப்படை சண்டையாக இருக்கு. எல்லா நடிகர்களும் முக்கியம்தான், எல்லாரும் சூப்பர் ஸ்டார் தான், எல்லாரும் நம்ம மகிழ்விக்கின்றார்கள், அது வேறுங்க ஐயா. ஆனா அடிப்படையில சமூக வலைதளத்துல நம்முடைய இளைஞர்கள் எதுக்கு சண்டை போடணும்?
வளர்ச்சி பாதை எப்படி, தமிழகம் எப்படி இருக்கணும், அடுத்து நாம் எப்படி இருக்கணும், தொழில்துறை எப்படி இருக்கணும், அதற்குத்தான் சண்டை இருக்கணுமோ தவிர எந்த சமூக வலைதளத்தை ஓபன் பண்ணாலும் ஏன் நடிகர் நடிச்ச முதல் நாள் இவ்வளவு வசூல், உனக்கு பிடிச்ச நடிகர் முதல் நாள் இவ்வளவு வசூல், அப்ப ஏன் நடிகர் பெருசா உன் நடிகன் பெருசா, இதையெல்லாம் நான் மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஆமாம், சந்தோஷம்தான். நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு படம் ஒரு நாள்ல வசூல் பண்றது சந்தோஷம்தான். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கு, அந்த அளவுக்கு இந்த உலகம் முழுவதும் மக்கள் பார்க்கறாங்க. படங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்றது சந்தோஷம்தான். ஆனா வாழ்க்கை என்பது படத்தை தாண்டித்தான் ஆரம்பிக்கிறது என்பதை நம்ம இளைஞர்கள் உணரும் பொழுது மட்டும்தான் உண்மையான வளர்ச்சி கீழே வர ஆரம்பிக்கும். அதையும் பக்குவமா சொல்லணும். அதை நீங்க பக்குவமா சொன்னீங்கன்னா இளைஞர்களுக்கு கோவம் வந்துடும். எப்படின்னா நீங்க அப்படி சொல்லலாம், படத்தை பத்தி சொன்னீங்க, தலைவனை பத்தி சொன்னீங்க. அதனால இளைஞர்கள்ட்ட பக்குவமாக பேசணும். டக்குன்னு கோவம் வந்துடுது, டக்குன்னு அவங்க தவறா நினைச்சுக்கிறாங்க, நம்ம வேற ஏதோ சொல்ல போய் வேற ஏதோ புரிஞ்சுக்கிறாங்க. அதையும் நம்ம சரியா கம்யூனிகேட் பண்ணணும். அந்த இளைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான இடத்தை நோக்கி நகர்த்தி செல்ல வேண்டும். எத்தனையோ இடத்துல சண்டை போட்டுக்கிறாங்க, ஸ்கூல்ல ஜாதிகள் வந்து விட்டது, கையில பாத்தீங்கன்னா கயிறு கட்டுறாங்க, கயிறை வைத்து எந்த ஜாதின்னு சொல்லாங்கிறாங்க, ஸ்கூலுக்குள்ள அருவாள் கலாச்சாரம் வந்துருச்சு. இது எல்லாம் தமிழ் சமுதாயத்தினுடைய பிரச்சனைகள்ல ஒரு முக்கிய பிரச்சனையாக நாம் பார்க்கின்றோம். அதை எல்லாம் சரி பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு பக்கம் வாய்ப்பு, ஒரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய அற்புதமான கண் முன்னால் இருக்கக்கூடிய பாதை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இத்தனை இளைஞர்களை நல்வழிப்படுத்தி சரியான பாதையில் எடுத்து செல்ல வேண்டிய கடமை. இந்த இரண்டு பொறுப்புகளையும் சில மனிதர்கள் அற்புதமா செஞ்சாங்க. அதுல கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பெயரை திரும்ப திரும்ப நான் சொல்வதற்கான காரணம், அந்த இரண்டையும் அற்புதமான செஞ்ச ஒரு அற்புதமான தலைவர் தமிழகத்திற்கு மறுபடியும் இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேணுங்கிறாங்க. ஆனா கர்ம வீரர் காமராஜர் ஐயா மாதிரி வாழ்ந்தீங்களான்னு கேட்டீங்கன்னா யாரும் இல்லை. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல் வாழ்ந்தால் மட்டும்தான் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வரும். நாம வந்து வேற மாதிரி வாழ்ந்துட்டு வாய்ப்பேச்சுல மைக்கில மட்டும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் என்று சொன்னா அது வராதுங்க. அதனால் நிச்சயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், எல்லா தலைமுறை எல்லா கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகளும் கூட இதை பற்றி யோசிப்பார்கள், நினைப்பார்கள். இதை ஒரு சிந்தனையாக மனதில் வைத்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பாடுபடுவார்கள் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல எல்லோரும் எவ்வளவு ஒரு ஒரு எந்தூசியாஸ்டிக்கா ஒரு எனர்ஜெட்டிக்கோட மாற்றம் வர வேண்டும் என்கின்ற ஒற்றை சிந்தனையில் இருக்குங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இங்க இருக்கிறாங்க, நிறைய சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய சிந்தனையெல்லாம் தயவு செய்து நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நீங்க கொடுக்கணும். நேற்று நம்முடைய பர்வா குரூப் அவங்ககிட்ட பேசும் பொழுது பினான்சியல் மார்க்கெட்ல இந்த மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பெரிய சிந்தனையை சொன்னாங்க. நான் அவர்களுக்கெல்லாம் வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள், கண்ணன் ரவி என்ன சொன்னாங்க, இன்னைக்கு இதெல்லாம் இந்தியாவில் இந்தந்த திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும், இந்த சட்டத்தில் அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று. இன்னைக்கு அரசு நீங்கள் சொல்வதை கேட்பதற்கு தயாராக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க சொல்லலாம், எந்த மினிஸ்டர்ட்டையும் அப்பாயின்மெண்ட் வாங்கலாம், டெல்லிக்கு நீங்க போலாம், யாரையும் இல்லை என்று யாரும் சொல்வதில்லை. காரணம் என்னன்னா, அரசை விட நீங்கள் அறிவாளிகள் என்பதை அரசு உணர்ந்திருக்கிறது. வெளியே இருக்கிறவங்க எங்களை விட அறிவாளி. அதனால் தயவு செய்து இந்தியாவுக்கு வரும் பொழுது, சொந்த ஊருக்கெல்லாம் நீங்க வரும் பொழுது கொஞ்சம் நேரம் எடுத்து ஆட்சியாளர்களை நீங்க சந்திக்கணும். இது போன்ற நாடுகள்ல முக்கியமான நல்ல விஷயங்கள் இருந்தா அது ஒரு ஆலோசனையா சொல்லணும். அதை நம்முடைய நாட்டுல நாம் அதை பயன்பாட்டு கொண்டு வர முடியுமான்னு யோசிச்சு நீங்க சொல்லுங்க. பிராக்டிக்கலா உங்களுக்கு தெரியும். செக்ரட்டரிஸ்க்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சு போய் பாருங்க. நம்மை பார்க்க மாட்டார்கள் என்று நினைத்து இமெயில் அனுப்பாம இருக்காது. அவங்க நம்பரை கண்டுபிடிச்சு ஒரு மெசேஜ்னாச்சு போடுங்க. பத்து பேர்த்துல அஞ்சு பேர் கண்டிப்பா பார்ப்பாங்க. ஒருத்தர் பார்க்கவில்லை என்பதற்காக நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து போடுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல கதவு திறக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது மிக முக்கியமான ஆலோசனை. ஏன்னா பல விஷயங்களை பார்க்குறீங்க, பல காம்ப்ளெக்ஸான ப்ராப்ளத்தை சால்வ் பண்றீங்க. இன்னைக்கு துபாய் போன்ற ஒரு சின்ன ஒரு பகுதியில நூத்தி தொண்ணூறு நாட்டினுடைய மக்கள் வாழ்கின்றார்கள். சாதாரண வேலைங்களா? நூத்தி தொண்ணூறு நாட்டினுடைய மக்கள், கிட்டத்தட்ட உலக நாடுகள் இருக்கிற எல்லோருமே இன்னைக்கு துபாயில இருக்காங்க. எந்த நாட்டிற்கும் இல்லாத ஒரு சிறப்பு துபாயில இருக்கு. அதுல நீங்க வாழ்றீங்க, பல விஷயங்களை கவனிக்கிறீங்க, பல விஷயத்தை பாக்குறீங்க, முனிசிபாலிட்டியினுடைய எஃபிஷியன்சியை பாக்குறீங்க, பல விஷயத்தை பாக்குறீங்க. அது எங்கேயாவது நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஆலோசனையாக கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்பதையும் அன்போக தெரியும். நாங்க ஒரு நன்னாள் வருவோங்க ஐயா, நாலு பேர் நீங்க சொல்றதை கேட்போம், நாலு விஷயத்தை நாங்க பார்ப்போம், அதுக்கப்புறம் இந்தியால போய் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணி அடுத்த கட்டத்தை யோசிப்போம். ஆனா நீங்க தினமும் அதை பார்க்கிறீங்க, உங்க சிந்தனை வேறு மாதிரி இருக்கும். அதனால் நீங்க தைரியமாக இந்தியாவிற்கு வரும் பொழுதெல்லாம் நம்ம, நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, நாட்டுக்கு நான் எப்படி கான்ட்ரிபியூட் பண்றது, நான் துபாயில இருக்க இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எப்படி கான்ட்ரிபியூட் பண்றது. இதுதான் நீங்க செய்ய வேண்டிய முதல் கான்ட்ரிபியூஷனா நான் பாக்குறேங்க ஐயா. முதல் நாலு பேர்த்த சொல்லுங்க, கேட்கிறவங்க கேட்கட்டும், கேட்காதவங்க பரவாயில்ல, ஆனா கேட்பாங்க. பத்துல அஞ்சு பேர் கேட்பாங்க. நீங்க சொன்னதை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பயன்படுத்த முடியுமான்னு யோசிப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இந்தியாவிற்கு